ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். SIGNATURE PRODUCTION மற்றும் GS சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் BRITTO JB டிரெக்ஷனில் தமிழகத்தில் வெளியான திரைப்படம் தான் வந்து நிறம் மாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படம் லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் சூப்பராக நல்லபடியாக போயிட்டுருக்கு. வித்தியாசமான கதைக்களம் கொண்டு இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா, NATTY, யோகி பாபு, RIO ராஜ், சாண்டி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படம் SINGAPORE-லேயும் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது நேற்று. ஸோ மார்ச் 14 வந்து சிங்கப்பூர் தமிழர்களால் ரசிக்கப்பட்டு இப்போ படம் வந்து சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. வாணி போஜன் பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் சன்லைட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. STONE BENCH FILMS மற்றும் BAWEJA ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பெருசு. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அண்ணன் தம்பி நடிச்சிருக்கிறாங்க, சுனில் மற்றும் வைபவ். அண்ட் இப்போ இந்த படம் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். இளங்கோ ராமுடைய டைரக்ஷனில் வெளிவந்திருக்கக்கூடிய படம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ARUN RAJ வந்து இசையமைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஸ்னீக் அண்ட் பீக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. நிஹாரிகா பியூட்டிஃபுல்லான லாங் டியூப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ், அதுக்கேற்ற மாதிரியான லாங் ரெஞ்ச் கோட்டோடு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். விஜய் ஆண்டனி நடிப்பில் விஜய் ஆண்டனியுடைய தயாரிப்பு கம்பெனியான விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து சக்தி திருமகன். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு அருண் பிரபு அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய டீசர் வந்து இப்போ வெளியாகி சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாவில் விஜய் ஆண்டனியுடைய ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. நிகி கல்ராணி மற்றும் ஆதி அவங்களுடைய வீக்கெண்டுக்கு போயிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்குது.
மேஜிக் ஃப்ரேம்ஸ்னுடைய தயாரிப்பில் பின்டோ ஸ்டீஃபனுடைய டைரக்ஷனில் சனல் தேவனுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் Prince and the Family. And இப்போ இந்த படத்துல இருந்து ஹார்ட் பீட் சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்ரேயா சரண் பியூட்டிஃபுல்லான Shreya Saran bolt ப்ளூவில் கார்டியாட் செட்டில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். E4 என்டர்டெயின்மெண்ட்னுடைய தயாரிப்பில் ஜித்து அஷ்ரஃப்னுடைய டைரக்ஷனில் அண்ட் ஜேக்ஸ் பிஜாயுடைய மியூசிக்கில் குஞ்சாக்கோ போபன் மற்றும் பிரியாமணியோடைய நடிப்பில் மலையாளத்தில் வெளியாகி சூப்பர் வைரலாக அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கின திரைப்படம் தான் ஆஃபீஸர் ஆன் டியூட்டி. அண்ட் அந்த திரைப்படத்தை தமிழ்லேயும் இப்போ டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துலேருந்து நியான் ரைடுன்ற சாங் வந்து வீடியோ சாங்காக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. மியா ஜார்ஜ் பாந்தினியில் லாங் அனார்கலி ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஏகே என்டர்டெயின்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் சுரேந்தர் ரெட்டியோடைய டைரக்ஷனில் மம்முட்டி மற்றும் அகில் அக்கினேனி அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஏஜென்ட். அண்ட் இந்த திரைப்படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி தெலுங்கு ஆடியன்ஸ் கிட்ட மம்முட்டி அவங்களுடைய நடிப்பில் வந்த எல்லா படமும் சூப்பர் ட்ரெண்டிங் அண்ட் வைரலாக போயிருந்தது. நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வாங்கின படமாகவும் அமைஞ்சிருந்தது. அண்ட் அதே போல் அகில் அக்கினேனியுடைய அந்த ஒரு சாக்லேட் பாயினுடைய ஆக்ஷன் எல்லாமே கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர். இவங்களுடைய காம்பினேஷனில் ஏஜென்ட் படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுலேருந்தே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகி இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகாமல் டைரக்ட் OTT Sony லைவ்ல ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படம் வெளிவரத்துக்காக அகில் அக்கினேனியுடைய ஃபேன்ஸ் மற்றும் மம்முட்டியோடைய ஃபேன்ஸ் காத்துட்ருக்குறாங்க. அனன்யா பாண்டே அவங்களுடைய கிராப் டாப்லையும் அண்ட் ஃப்ரெண்டோடு சேர்த்து எடுத்துட்டு லோ லைட் சன்லைட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
RAM என்டர்டெயின்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் உதயா அபிஷேக்னுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் டெக்ஸ்டர். அண்ட் இந்த படத்தை வந்து சூரியன் ஜி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நேற்று ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்துக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. திவ்ய பாரதி சாரியில் கேஷுவலாக அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. உண்டப்பா ப்ரொடக்ஷனில் தனுஷுடைய டைரக்ஷனில் பவேஷ், அனிகா சுரேந்தர், பிரியா வாரியர், மேத்யூ தாமஸுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. படம் வந்து இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மந்த்து மார்ச் 21 வந்து அமேசானில் ரிலீஸ் ஆக போகுதுன்றத போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மாதுரி இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஹாஃப் சாரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ டம்ப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில். அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லக்ஷ்மி கிரியேஷன்ஸ்னுடைய தயாரிப்பில் எசகி கார்வண்ணனுடைய டைரக்ஷனில் விமலுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பரமசிவன் ஃபாத்திமா. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில்லையே வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களமாக கண்டிப்பாக இருக்குன்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை சோஷியல் மீடியாவில் நடிகர் மற்றும் டைரக்டர் சீமான் அண்ட் அவரோட சேர்ந்து பொலிட்டீஷியன் அண்ணாமலையும் வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ ட்ரைலர் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. ரஃபேல் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் பேசில் ஜோசப்னுடைய நடிப்பில் சிவபிரசாத்னுடைய டைரக்ஷனில் ஜெய் உனிதனுடைய மியூசிக்கில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் மரண மாஸ். அண்ட் இப்போ இந்த படத்துலேருந்து சிவிக் சென்ஸ்ன்ற வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் நம்மளுக்காக அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.